மொய் எழுதுறவங்களா வரிசையா வாங்க வாங்க வாங்க. யாரு
ஆப்பக்கடை குப்பம்மா ரவுக்க துண்டு ஒண்ணு.
பையனுக்கா?
ஐயோ பொண்ணுக்குங்க.
ஆமா பொண்ணுக்கு தான், பொண்ணுக்கு தான். ஆமா எத்தனை மீட்டரு?
ஐயோ நீங்க ஏங்க அளக்குறீங்க? அவ டைட்டா தைச்சு போட்டுக்குவா.
சரி சரி, ஆப்பக்கடை குப்பம்மா பொண்ணுக்கு ஒரு ரவிக்க துண்டு டைட்டா தைச்சு போட்டுக்குவா. அடுத்தது உங்க அம்மா ரவிக்க துண்டை கொடுத்தாச்சு, நீ என்ன கொடுக்க போற?
Kannamma,
வா வா. யாராருக்கோ கல்யாணம் நடக்குது, இன்னும் மொட்டை கழுத்தோட அப்படியே நிக்கிறியே. அடே குடும்ப கட்டுப்பாடு புத்தகம் மாப்பிள்ளை பொண்ணுக்கு. Kannamma, நானு மொய் எழுதி வைக்கிற வரைக்கும் நீ இங்கே இரு, உட்காந்துக்க. நீ என்ன பண்ணாலும் நல்லா இருக்கு, அங்கேயே உட்காரியா? அடுத்தது பூக்காரி ராணிபாலா. யாருக்கு?
பொண்ணுக்கு.
பொண்ணுக்கு ஒரு டம்ளர்.
அட நீங்க ஒண்ணு, பொண்ணுக்கு காஃபி கொண்டு போறேன்.
காபி வாங்கிட்டு போனா அப்படி எடுத்துட்டு போயேன். மொய் எழுதுற பக்கம் என்ன வேலை? போ போ போ. அடுத்தது பாப்பா மெக்கானிக் துறை, நீ ஏன்டா அலையிற பழமா? இந்த புடி. என்ன உன்னுடைய அன்பளிப்பு மாலையா? இத்த வாங்கி இன்னொருத்த போடணுமா? நீயே போடுற. ஏம்பா அடுத்து அடுத்து கச்சேரி யாரு?
கச்சேரி
பக்க மேலக்காரங்களாம் வந்தாங்க, பாடுற ஆளை மட்டும் காணோம். என்ன?
வரலையா?
ஆமா ஆமா,
வரலையா? நானு அது வரைக்கும் நான் அங்க இருக்க, வந்தோன்னு கூப்பிடு. Kannamma இந்த
சம்மந்தி, நீங்க ஏற்பாடு பண்றது ஏதாவது சரியா இருக்கா?
ஒழுங்கா தான் ஏற்பாடு பண்ணு.
உருப்படியா ஒரு
உங்க கச்சேரி பெரிய கச்சேரியா இருக்கு.
துரை, நீ ஏன் ஒரு பாட்டு பாடு.
நான் மாட்டேன்.
போடு போடு, வெத்தலை போடு. சாதாரண குப்பத்து பொம்பளை, ஆப்பக்கடை குப்பம்மா, உன்னை இந்த தங்கப்பல் ரங்கப்ப சரிநிகர் சமானம் உட்காத்தி வச்சு வெத்தலவா கொடுத்து பேசுறான்னா எனக்கு மனசு சரியில்லை. லட்ச லட்சமா பணம் வச்சிருக்கிறேன் வீட்டுல, என்ன பிரயோஜனம்? எனக்கு வீட்டுல விளக்கேத்தி வைக்க முடியல.
என்ன இல்லையா தெரியலையா?
ஐயோ குப்பத்து புத்தி ஒரு விட்டு போவாதா? வீட்டுல விளக்கேத்தி வைக்க ஒரு லட்சுமி இல்லைன்ற, அதுக்கு தான் Kannamma வேணும்ன்ற. ஐயாயிரம் ரூபாய் பணம் தர்றேன், உன் பொண்ணு Kannamma வை எனக்கே கட்டி கொடுத்துரு.
அதெல்லாம் கட்டாது.
கட்டாதா? சரி பத்தாயிரம் ரூபாய் தர்றேன்.
இல்லையா கத்திரிக்காய் வியாபாரமா அது?
இல்ல Kannamma வியாபாரம். பத்தாயிரம் பத்தாதா? பதினஞ்சாயிரம் ரூபாய் தர்றேன், அப்போது கட்டித்தா.
இந்த பாரியா, கார்த்திகை மாசத்து மின்னல் மாதிரி பளிச்சுன்னு ஒரு சிரிப்பு சிரிக்கிறாளே என் மவ, அந்த சிரிப்புக்கு சரியா போச்சு என் பதினையாயிரம்.
கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம காரம் மடக்க முடியல. சிரிப்புக்கு பதினஞ்சாயிரம் ரூபாயா? அப்புறம் பேச்சுக்கு தனியா பாட்டுக்கு தனியா கேப்பியா?
கேட்ட இல்லையா தப்பு? இந்த குப்பத்துல என் மவ மாதிரி ஒரு ரம்பை என் கண்ணுல காட்டு பாப்போம்.
நீ காலை நீட்டி வச்சே பேசு, நீட்டி வச்சே பேசு. இந்த பாரு, என்னால முடிஞ்சது பதினஞ்சாயிரம்னு சொன்னேன். சரி சரி, இந்த பாரு ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி ஏத்தாத, நான் இருபதாயிரம் ரூபாய் மொத்தமா தந்துடுறேன், Kannamma வை கொடுத்துரு.
இருபதாயிரமா? அவ சம்மதிக்க மாட்டாளே ஐயா.
குப்பம்மா, கரைப்பால் கரைத்தால் கல்லும் கரையும். நீ என்ன பண்ற, நேரா வீட்டுக்கு போற, உன் பொண்ணு மனசை கரைக்கிற. அதனால உனக்கு என்ன லாபம்ன்றியா? இருபதாயிரம் ரூபாய் பணம் உன் கைக்கு வரப்போகுது. நகரட்டெல்லாம் நீ போட்டுக்கலாம், பட்டு புடவையா உடுத்திக்கலாம். மிஞ்சி மிஞ்சி நீ என்ன ரெண்டு மூணு நாளைக்கு இருக்க போற, அதுக்குள்ள அனுபவிச்சிரு. இருபதனாயிரம் இருபதனாயிரம் இருபதனாயிரம்.
இருபதாயிரம் இருபதாயிரம்.
மணி சத்தம் கேட்டதுக்கு அப்புறம் யானை வரும், ஆரஞ்சு சத்தம் கேட்டதுக்கு அப்புறம் நீ தான் வர்ற. என்ன குப்பமா விளையாடுறியா? நேற்று ராத்திரி உன் பொண்ணு Kannamma கிட்ட என்னை பத்தி சொல்ல சொன்னே, சொன்னியா?
சொன்ன.
என்னன்ற ஏ ஐயோ, இன்னும் வயசாகி போச்சுன்னா அப்புறம்
மிரள்றான். வயசாயிடுச்சுல.
எவனுமே கட்ட மாட்டா.
பிரயோஜனப்படாத. அதனால தான் சொல்றேன், கால காலத்துல கட்டி கொடுத்துருன்னு.
ஐயா உனக்கு வயசாயிடுச்சுங்கிற ஐயா.
அதுக்காக இருபதாயிரம் ரூபாய். அடே திறந்து காட்டுறா,
இந்த பாருங்க.
அடே நீ அத்த மூடு, நீ இத்த மூடு.
என்னங்க என்னங்க குழாயில தண்ணி நின்னு போச்சு.
அடே வா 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 ராணி வாலா ராணி வாலா. தெரு குழாயில தண்ணி நின்னா என்ன? உங்களுக்குன்னு குளிக்கிறதுக்குன்னு தனி மரவடை தான் கட்டி வச்சிருக்கேன், அங்க போய் குளிங்க.
இருங்க, இந்த நல்ல சமாச்சாரத்தை எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
வேணாம் வேணாம் வேணாம். இந்த மாதிரி வயசு பொண்ணுங்கெல்லாம் நடு ரோட்ல குழாய் கீழே உட்கார்ந்து குளிக்கிறது பிடிக்காம தானே தனியா ஒரு பாத்ரூம் கட்டி போட்டிருக்கேன். நீங்க எல்லாம் ஹே நீ கூட வந்துருக்கியா? எல்லாரும் போய் நின்னு நிதானமா சோப்பெல்லாம் போட்டு குளிக்கணும். இல்ல கொண்டு நீ கிழிச்ச ஐம்பது வருஷமா குடிக்கிற, நான் அழுக்கா போச்சு போட்டே போகல.
ஐயா நானு
ரெண்டு ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னேன். இப்ப போனால துள்ளிட்டு மான் மாதிரி ராணி பாலா அவங்க அப்பா சரி விட்டான். உன் பொண்ணுக்கு இருபதாயிரம் ரூபாய் தர்றேன்.
அது ஏன் அவ்வளவு வித்தியாசம்?
உன் பொண்ணு கண்ணு குட்டி, இது பன்னி குட்டி. எவனோ அவன் வண்டியெல்லாம் ரிப்பேர் பார்த்துட்டு இருக்கீங்க.
போன வந்தவன் வணக்கம் சார். வணக்கம். என்ன வண்டியை போட்டு உடைக்கிறீங்க?
பின்ன என் வண்டியை ரிப்பேர் பார்க்காம இந்த வண்டியை பாக்குறீங்களே? பேசாம என் வண்டியை விடு, நான் நேரா வேற மெக்கானிக் ஷாப்புக்கு போறேன்.
இருங்க இருங்க, என்ன ட்ரபிள்?
Starting trouble.
நகர மாட்டேங்குது. நான் நகர்த்துறேன் சார். நான் ஸ்டார்ட் பண்றேன், don't worry.
என்ன don't worry?
இருங்க இருங்க இருங்க. ஏண்டா ரங்கப்பன் சார் வண்டியா எவன்டா வேலை செஞ்சது?
எவன்டா எவன்டா எவன்டா?
எவன்டா எவன்டா? பொறுங்க, நம்ம துறைதாங்க, நம்ம துறை.
அடடே, ஆ வாய தொற பெத்து வச்சிருக்கிய புண்ணாக்கு மாதிரி ஒரு புள்ளைய.
அவனுக்கு என்ன?
ஆ ரோந்து சுத்தாண்டா குப்பம் பூரா குப்பம் பூரா. ஐயோ
எனக்கு இருந்த பேரெல்லாம் கெடுத்து விட்டியடா. இந்த நிமிஷத்துல இருந்து நீ எனக்கு பிள்ளையும் இல்ல, நான் உனக்கு அப்பனும் இல்ல, உனக்கு வேலையே கிடையாது. நீங்க பத்திரமா போய் சேருங்க.
யோ, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள என்ன நடக்குது நீயே பாரு.
என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ? கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதையும் வெளியே எடுத்துட்ட. இப்ப என்ன பண்ண சொல்ற? கொஞ்சம் தள்ளி விட முடியுமா? வர வர குப்பம்மா, ஏய் உன் வியாபாரத்தை கவனிய. என் மான மரியாதை எல்லாம் இப்ப உன் கையில தான் இருக்குது. இந்த மெக்கானிக் பையன் என்கிட்ட சவால் விடுறான். பொழுது சாயறதுக்கு முன்னால உன் பொண்ணு Kannamma வை கடத்திட்டு போயிடுவேன்னு சபதம் போடுறான் என்கிட்ட. குப்பம்மா, இருபதாயிரம் தானே தரேன்னு சொன்னேன், பத்தலையா? முப்பதாயிரம் ரூபாய் தரேன், அதுவும் பத்தலையா? என் வீடு வாசல் காணி பூமி காரு கீரு கோட்டு வேட்டி எல்லாம் தரேன். உன் பொண்ணை கொண்டு நீங்க விடு, இல்ல அந்த பிச்சைக்காரன் உன் பொண்ணை தள்ளிட்டு போயிடுவான்.
எவன் அறியாம உயிர் போகுமா ஐயா? என் மவளை நான் எப்படி கொண்டு போறான்னு பாக்குறேன்.
நீ பார்த்துட்டு தான் இருப்ப. ஐயோ ஐயோ,
ஏண்டா டேய், நீ என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கிற? என்னமோ சவால் விட்டியாமல சவால், என் மகளை கொண்டு போறேன்னு. எப்படிடா கொண்டு போவேன்?
என்ன புத்தாரம் கட்டுறியா? குப்பம்மா, நீங்க முந்தானி சொல்லுவே என்ன? முறைக்கிறான் விடாதியா? மொத்து மொத்து மொத்தியா?
என்னடா
ஏ சிங்கராயா, என்னடா
நல்லா அறிஞ்சு விட்டாங்க. சத்தியமா தாங்க சொல்றேன், உன் பொண்ணு கோடீஸ்வரி ஆயிட்டா.
தாயே பரமேஸ்வரி, அம்மா தாயே பரமேஸ்வரி, அம்மா அம்மா. எல்லாரும் உட்காருங்க.
சொல்லிட்டாங்க,
பக்கீர் ஐயா உட்காரு. சும்மா உட்காரு, நீ உட்காரடி. பரவாயில்லம்மா.
ஏண்டா சோமு, எப்படியப்பா கடல்ல இத்தனை வருஷமா அந்த பாட்டில் கிடந்தது? எம்மா கப்பல் போகுது, எம்மா தோடி போகுது.
எது போனா என்னையா, யாரு கையில கிடைக்கணுமோ அவங்க கையில தான் கிடைக்கும்.
அது அதுக்கு ஒரு நேரம். இவளையும் தான் பெத்தேன், இவளுக்கு வரலையே அந்த நேரம்.
குப்பம்மா, உனக்கு என்ன வந்துச்சு? மாலை கழுத்துமா உட்கார்ந்து இருக்கிற ஆப்பக்கடை. சே பாம.
ஏய்யா நீ வாயா இங்க, காலம் மாறி போச்சு. இப்போ என் பொண்ணு பெரிய கோடீஸ்வரி ஆயிட்டான்.
Kannamma கோடீஸ்வரி ஆயிட்டாளா?
கேட்டீங்களா கதைய?
என்ன
களத்துக்கு இந்த வயசுல பொண்டாட்டி கேக்குது. பொண்டாட்டி ஏன் பண்ண கட்டி கொடுக்கணுமா? பாரு, எல்லாம் பாத்துட்டு நிக்கிறீங்களே, சோடா கலர்
எப்படி கூட அம்மா ஐயா கிட்ட இருக்கு போல இருக்கு. கொண்டாட மறந்துட்டீங்களா? ஏ சோமா, ஏதோ பீடி கொடுக்கிய நெருப்பி கொடுறான்.
அம்மாவுக்கு வாயு தொல்லை, அதனால அடிக்கடி நெஞ்சு அடிச்சுக்கும். சுருட்டு குடிச்சா கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும். வக்கீல் ஐயா, இந்த கார் அம்மா விலை இருக்கும். அம்மா நீ பேசாம இருக்க மாட்டேன், வீட்டுல போய் பேசிக்க.
பேச வேணாங்கிற, நான் வேற தானே கேட்டேன். வாங்கவா போறேன். நீ ஏன்டா சீர்ற?
வாங்க, இதுதான் நீங்க இருக்க வேண்டிய இடம். உட்காருங்க.
இதுலையா?
ஆமா, உட்காருங்க.
ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா. ஐயோ, தூக்குமா, தூக்கு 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 தூக்கு. அப்பா,
ஆமா, உங்களுக்கு வேண்டிய சௌகரியம் எல்லாம் இங்க இருக்கு. ஏதாவது தேவை இருந்தா இந்த மணி அடிங்க.
இதான் மணி.
இது மணி இல்ல, மணி அடிக்க வேண்டிய சுவிட்ச். இத அமுத்துனா சத்தம் கேட்கும்.
எங்க நானும் அடிச்சு பாக்குறேன்.
கூப்பிட்டீங்களாமா?
ஒண்ணுமில்ல, போலாம்.
ஆமா, என் மாவன் வரத்துக்கு எந்த மணி அடிக்கணும்?
வேலைக்காரங்களை கூப்பிடுறதுக்கு மட்டும்தான் இந்த மணி அடிக்கணும். அவங்க எஜமானி அம்மா ராத்திரி நேரத்துல மட்டும்தான் உங்களை வந்து சந்திப்பாங்க, வரமாட்டாங்க.
பகல் நேரத்துல
இன்னொரு விஷயம், நீங்க யாரு என்னங்கிறது யார்கிட்டையும் சொல்லக்கூடாது.
யாராவது கேட்டா கிண்டுனா கலர்னா ஆமா ஆமா, என் பொண்ணு நல்லா இருந்தா சரி.
தெரியாதுன்னு சொல்லிடுங்க.
ஆமா துர்சானிமா, உன் பேர் என்ன?
எலிசி.
எலிசி. என்ன பேரு?
அதான் என் பேரு. நான் வரேன்,
எலிசி. இங்க குடிக்கிறதுக்கு ஏதாவது தண்ணி கிண்ணி கிடைக்குமா?
வாங்க.
இது என்ன? ஒரு கடையா இங்க இருக்குது. இரு இரு, திக்கலாமா?
சாப்பிடுங்க.
இந்தா நீ ஒண்ணு தின்ன. எலிசி, நீ ஒண்ணு சாப்பிட வேணா உனக்கு. ஆஹா, அங்காள பரமேஸ்வரி, உனக்கு விளக்கப்பட்டது வீணா போகலடி தாயே. ஆஹா, என்னமா இருக்குது. வேணா சோமு, இப்படி வந்து உட்காரு. ஐயா, இத்தனை நாளா ஆப்பிள் பழத்தை கண்ணால தாண்டா பாத்துக்கிட்டு இருந்தோம். இங்க பாத்தியா ஒரு கடையா இருக்குது, கொஞ்சம் விளையாடு.
உனக்கு மரியாதை கிடையாது தெரியுதா? எஜமான் கூட கார்ல வர்றப்ப என்கிட்ட தீப்பெட்டி கேட்கிற, சுண்டு எடுத்து வாயில வச்சுக்கிட்ட.
ஏன்டா சூட்டு கொச்ச தப்பா?
கேள்வி வர கேட்கறியா? கேள்வி. அவர் எவ்வளவு பெரிய சீமா, ஏதோ நம்ம வீட்டு பொண்ணு முகத்துக்காக வேண்டி பேசாம இருந்துட்டாரு. நீ சுருட்டு எடுத்து வாயில வச்சுன்ன எனக்கு பக்கு ஆயிடுச்சே.
உனக்கு ஏன்டா பக்குண்டாச்சு? பெரிய சீமாண்டா அவரு, வெள்ளக்கார துறைகளோட எல்லாம் பழகினவராச்சே.
பழகினவர் தான், அதுக்காக
அட இவனே, வெள்ளக்கார பொம்பளைங்க எல்லாம் சுருட்டு சிகரெட்டு புடிப்பாங்கடா.
அவங்க பிடிப்பாங்க. ஆனா நீ வெள்ளக்காரியா?
அவளுக்கு மட்டும்தான் வாய் இருக்குதா? வாய் இருக்கிற எல்லாருமே பிடிக்கலாம்டா. நான் புடிச்சது தப்புன்னு முதலாளி உன்கிட்ட ஏதாவது சொன்னாரா?
ஐயோ ஐயோ, உனக்கு எவன் எடுத்து சொல்லுவான், எவன் எடுத்து சொல்லுவான்? நீ எப்பவுமே இப்படித்தானே, அந்த காலத்துல இருந்தே இப்படித்தானே. பெரிய மனுஷன் வாயால சொல்ல மாட்டாங்க, ஆனா மனசுக்குள்ள நினைச்சுக்குவாங்களே.
போட்டீங்கன்னா தெரியுமா?
போட்டுக்கிட்டா சொல்ற, போட்டாலே தெரியுமான்னு.
கண்ணை தோண்டிடுவேன், தோண்டி கண்ணை தோண்டுவேன், எலும்பு நொறுக்கிடுவேன்.
நல்ல காலம் கண்ணாடி போட்டிருக்கிறேன். இருக்கிறது அது ஒண்ணுதான்.
ஏய்யா, ஜன்னல் வழியா பாக்குறேனே.
ஜன்னல் தான் திறந்துருந்துச்சு. நான் ஒண்ணும் தப்பான அபிப்பிராயத்துல பார்க்கவே இல்லை. குழாயில தண்ணி வருதான்னு எட்டி பார்த்தேன்.
இந்தாயா, ரொம்ப நாளா இந்த வேலை நடக்குதா?
ஐயோ, நான் பல தடவை குளிச்சிருக்கேனே.
அது எந்தப்பா?
மாமா,
ஐயோ,